குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? மிஸ் வந்து இங்கே என்ன வச்சுருக்கேன்?
மணி.
மணி வச்சுருக்கேன். இங்கே என்ன இருக்கு? கப்பு. இங்கே வந்து நிறைய கப்பு இருக்கு, மணி வந்து கொஞ்சம் தான் இருக்கு. சரியா? மிஸ் வந்து இந்த மணி வந்து கப்பு கடியில் மறைச்சி வச்சிருவேன். நீங்கள் எந்த கப்பு கடியில் எந்த கப்புக்குள்ளே மணி இருக்கோ அந்த கப்பு மட்டும் எடுத்து கப்புக்குள்ளே மணி எடுத்து வச்சிடணும். சரியா? மணி இல்லாத கப்பை எடுக்கக்கூடாது. ஓகேவா? மிஸ் பாரு, இப்போ வந்து மணி வந்து கப்புக்குள்ளே வச்சிருவேன். பார்த்துக்கிட்டே இருங்க. மிஸ் எந்த எந்த கப்பில் மணி வைக்கிறேன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த கப்பு மட்டும்தான் எடுக்கணும். ஓகேவா? பார்க்குறீங்களா? வைக்கலாமா? மிஸ் வந்து மணி வச்சுட்டேன். சரியா? கப்புக்குள்ளே வச்சு மூடி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து 3 கப்பு மணி இருக்கிற கப்பு 3 கப்பு மட்டும் கரெக்டாக எடுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்டா வாங்க. மிஸ் மணி வச்சதை பார்த்தீங்களா? எந்த கப் அடியில் மணி இருக்கு எடுங்க. மணி இருக்கிற கப்பு மட்டும் எடுங்க. வச்சிருங்க இதை. அடுத்தது எடுங்க. நல்லா உட்காருங்க, நல்லா உட்காந்து எடுங்க. Very good. இன்னும் ஒன்று எடுங்க. போதும். நஸ்தா வந்து 3 கப்பில் ஒரு கப்பில் மணி இருக்கிற கப்பு எடுத்திருக்காங்க. மீதி 2 கப்பு மணி இல்லை. மணி வச்சதே நஸ்தா கவனிக்கல. கவனிக்கல தானே?
நான் போயிட்டு
சரி, வெரி குட். கிளாப் பண்ணுங்க நஸ்தா. இப்போ நஸ்தா வந்து ஒரே ஒரு கப்பு தான் மணி இருக்கிறத எடுத்தாங்க. சரி, இப்போ அடுத்தது வந்து யாரையாவது மிஸ் கூப்பிடுவேன். 3 கப்பு மணி இருக்கிற கப்பா கரெக்டாக யார் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாமா? மிஸ் வந்து இப்போ மணி வைக்க போகிறேன். எந்தெந்த கப்புக்குள்ளே வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? இங்கேயே பார்க்கணும். இங்கேயே பார்த்தீங்கன்னா தான் மிஸ் வந்து எந்த கப்பில் மணி வச்சிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? மிஸ் வந்து மணி வச்சுட்டேன். சித்தார்த் வாங்க. மிஸ் மணி எந்த கப்புக்குள்ள வச்சேன்னு பார்த்தீங்களா? ஓகே, இங்கே வாங்க. இங்கே வந்து உட்காருங்க. எடுங்க, 3 கப்பு எடுங்க. மணி இருக்கிற கப்பா 3 எடுங்க. Very good, super. இல்லையே. சரி, இன்னும் ஒரு கப் எடுங்க. Very good. Siddharth வந்து 3 கப்பில் 2 கப்பு மணி இருக்கிற கப்பு கரெக்டாக கவனிச்சு எடுத்துட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. இப்போ நவனிதா வந்து 1 மணி கரெக்டாக எடுத்தாங்க. சித்து வந்து 2 மணி இருக்கிற கப்பு கரெக்டாக எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்தது யார் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். 3 கப்பும் மணி இருக்கிற கப்பா யார் கரெக்டாக கவனிச்சு எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? மிஸ் பாருங்க, 4 மணி வைக்க போகிறேன். எந்தெந்த கப்புக்குள்ளே வைக்க போகிறேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க.
வாவ்! சூப்பர். ஃபர்ஸ்ட் வைக்கிறியா?
இங்கேயே கவனிக்கிறோம். மிஸ் எங்கே மணி வைக்கிறேன்னு இங்கேயே பார்த்துட்டு இருக்கணும். பார்த்துட்டீங்களா? யாழினி வாங்க. இப்போ வந்து 4 மணி வச்சுருக்கேன். நீங்கள் 3 மணி எடுங்க பார்க்கலாம். எந்தெந்த கப்புல 3 மணி இருக்கு எடுங்க. Very good, super. இன்னும் எடுங்க, இன்னும் 2 கப் எடுங்க. இல்லையே, இன்னொரு கப் எடுங்க.
வாவ்!
Very good. யாழினியும் ரெண்டு கப்பு கரெக்டாக மணி இருக்கிற கப்பை எடுத்திருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. ஓகே, அடுத்தது மணி வச்சுட்டு இப்போ யாரையாவது கூப்பிடலாமா? மிஸ் எங்கெங்க மணி வைக்கிறேன்னு பாருங்க. எந்த கப்புக்குள்ளெல்லாம் மணி வைக்கிறேன்னு பார்த்துட்டே இருங்க. உங்க கவனமெல்லாம் இங்க இருக்கணும். எந்த கப்புக்குள்ள மணி இருக்குன்னு இங்கேயே தான் இருக்கணும். ஓகேவா?
எடுக்கலாமா? எடுக்கட்டா?
தர்ஷிகா வாங்க. எந்த கப்புக்குள்ளெல்லாம் மணி இருக்கு எடுங்க. Very good, super. இன்னும் ரெண்டு கப் எடுங்க. கால் மடக்கி உட்காருங்க.
இங்கே உட்காரு. இங்கே.
அடுத்தது எந்த கப்புக்குள்ள மணி இருக்கு?
Very good. இங்கே இங்கே இங்கே.
இல்லை, இன்னொன்று எடுங்க.
இந்த அரிசியை தனியாக தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும்.
இங்கே இங்கே.
எடுங்க, எடுத்துட்டா எடுத்துடணும். ஒரு கப்பு தான் நீங்கள் கரெக்டாக மூணு கப்பு எடுக்க சொன்னால் ஒரு கப்பு தான் மணி இருக்கிறது எடுத்திருக்கீங்க. ரெண்டு கப்பில் மணியே இல்லை.
இங்கே நீ வை, இங்கே வை.
நீங்கள் கவனிக்கவே இல்லை நீங்கள். அம்மா தானே மிஸ் எங்கே மணி வச்சா நீங்கள் பார்க்கவே இல்லை.
இங்கே வை.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு.
இங்கே கை வை.